இந்த மணியை வந்து அடிச்சு போட்டு தான் போகிறது. இப்படியே Where are you from?
The Netherlands.
Netherlands.
Yes.
அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, தண்ணியால் அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே அடிச்சு கொண்டு இருக்கணும்.
அண்ணா இவர்கிட்ட விளையாட்டு ஜாமான் நூறுரூவால இருந்து இருக்கா. டிக்டாக் சேனல் பேட்டி ஒன்று கொடுங்க. ஓ.
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் என்ன சம்பந்தமாக பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா,
நாங்கள்லாம் அவங்களோட YarlBrothers. இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் திருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அங்கே வந்து ஏழாம் நாள் காலை திருவிழாவையும் அங்கே வந்து கடைகள் என்ன மாதிரி இருக்கு என்றதான் இன்றைக்கு உங்களுக்கு மேலோட்டமாக காட்டிக்கொள்ள போகிறோம்.
அதோட நிறைய பேர் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க. மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். நல்லூர் கிழக்கு வாசலுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மணி இருக்குது. இந்த மணியை வந்து அடித்து போட்டு தான் போகிறது. இப்படியே போய் பக்தர் எல்லாம் இந்த மணியை அடித்து போட்டு உள்ளே போய் நல்லூரை கும்பிடுறதை காட்டிக்கொள்ளினோம். நல்லூரில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நாள் திருவிழாவுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். பாருங்க, காலமை வந்து அதிகாலையிலே மக்கள் பக்தர்கள் எல்லாம் கூடி போய் நிற்கணும். பூஜையில் இன்னும் ஆரம்பிக்கல, மக்கள் எல்லாம் வந்துருங்க. சுற்றி முற்றி பார்த்தாலே வெளிநாட்டவர் கூட்டம் தான் நிற்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அடியார்கள் வந்து அங்க பிரதர்சனம் செய்து கொண்டிருக்கணும். அவை வந்து நேர்த்தியலை பூர்த்தி செய்கிறதுக்காக செய்து கொண்டிருக்கணும். வெளிநாட்டவரெல்லாம் வேட்டி கட்டி இந்த தமிழர் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போய் கொண்டிருக்கோம். பாருங்க, ஷர்ட்டெல்லாம் கலாட்டி தமிழர் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி வேட்டி மாதிரி கட்டி போய் கொண்டிருக்கணும். வெள்ளைக்காரர் எல்லாமே சகோதர மொழி போஸ்திர சிங்கள மக்கள் வந்திருக்கணும். அவையும் வந்து நல்லூர் திருவிழாண்டாலே வந்திருக்கணும். நல்லூரை கும்பிட்றதுக்காண்டி வந்திருக்கணும். அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க, நீங்கள் அதை நான் காட்டிக்கொள்கிறோம். எம்பெருமான்ட அடியார்கள் வந்து கற்பூரம் கொளுத்தி வழிபட்டுட்டு அப்படியே உள்ளுக்க போயினோம் முருகப்பெருமானை பார்க்கறதுக்காக. பாருங்க, கோபுரத்துல சேவல் கொடி பறந்து கொண்டிருக்கிறதா நீங்க பார்க்க கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சேவல் கொடி தான் பறந்து கொண்டிருக்குது. இப்ப நேரம் சரியாக ஒன்பது நாற்பத்தி ஐந்தாக இருக்கிறது.
முருகப்பெருமான் இப்போ அலங்காரமாக கிழக்கு வாசலில் வந்து காட்சி அளிக்கிறதை தான் இப்போ நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் காட்சி அளிக்கிற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பாருங்க, கிட்ட காட்டுறோம் பாருங்க.
இந்தியாவில் வெளிநாட்டவர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். அப்படியே வாங்கோ, நாங்கள் அவேட்ட போய் இன்றைய நிலைமைகள் என்ன மாதிரி இருக்குது, யாழ்ப்பாணத்தை பற்றி என்னன்னு கதைப்போம். Hello, where are you from?
The Netherlands.
Netherlands.
Yes.
How is this place Nallur?
Very impressive. It's big. People are very colorful. All the traditions. Um, we don't have anything like it. So it's very impressive.
How is your feel today Nallur?
Oh, it's beautiful. It was it was good. We liked it a lot.
வெயில் வந்து சுடாமல் இருக்கிறதுக்காண்டி, குளிர்மைப்படுத்தி கொண்டிருக்கிறதுக்காண்டி தண்ணி அடிக்கிறது. பக்தர்கிட்ட பக்தர் மேலாக கால்கள் சுடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இந்த தண்ணி வந்து அடித்து நல்லூர் முருகப்பெருமான வடிவா வழிபடணுன்றதுக்காண்டி குளிர்மைப்படுத்தி கொண்டிருக்கணும். பார்த்துக்கொள்ளுங்க, அதை நாங்கள் காட்டிக்கொள்கிறோம். இப்படியே பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க, தண்ணியால் அப்படியே ஃபுல்லாகவே அப்படியே அடித்து கொண்டிருக்கணும்.
அடியவர்கள் இங்கால தேங்காய் உடைக்கிற காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் வந்து காவடிகள் கொஞ்சம் வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இது வந்து அடியவர்கள் வந்து தங்களோட நேர்த்திகளை நிறைவு செய்வதற்காக இங்கே வந்து காவடி எடுக்கணும்னு விரும்புகிறார்கள். இந்த காவடிகளை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இதுதான் துர்க்கா மணி மண்டபம். வந்து நாள்தோறும் வந்து இங்கே அன்னதானங்கள் ஒரு உபயகாரர்கள் மூலம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து துர்க்கை அம்மன் ஆலயத்தின் மணிமண்டபமாகவே இது காணப்படுகிறது. இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைகளை பார்ப்போம் வாங்கோ. இதில் கடைகளில் சாமான் இருக்கு பாருங்கோ. எல்லாமே அந்த சுளகுகள், அதுகள் அந்த இடியப்ப தட்டுகள் போன்ற சாமான்களை பார்க்கலாம் பாருங்க. நீத்துப்பட்டி எல்லாம் இருக்குது. அந்த ரம் செட்டுகள், தவைலாக்கள் அப்படியானதுகள் இருக்கு பாருங்க.
அப்படி எஞ்சால பார்த்தா பொம்பளை பிள்ளைகளுக்கான can packs display பண்ணியிருக்கணும். வடிவு வடிவான can packs. அப்படி எங்களை மணிக்கடையிலையும் காட்டிக்கொள்கிறோம், மேலோட்டமாக காட்டிக்கொண்டு போகிறோம், பார்த்துக்கொள்ளுங்க.
குறைஞ்ச விலையில் வந்து இங்கால மணிக்கூடுகளும் இருக்குது. எண்ணூற்றி ஐம்பது ரூபா, அஞ்சூற்றி ஐம்பது ரூபா, அறுநூறுவா, அஞ்சூறுரூவாக்கு எல்லாமே இருக்குது. எழுநூறுரூவாக்கு தேவையானதுகளை வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இருபத்தஞ்சு நாட்களுக்குமாக இதில் இருக்கும். இந்த ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதுகளும் எல்லாம் சேல்ஸில் போட்டிருக்கிறாங்க. ஆயிரம் ரூபா சேல்ஸும் இருக்குது. மற்ற ஆயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு இருக்குது. மலிவானது தான் எல்லாம் மலிவு. அந்த நல்லூருண்ட திருவிழாவை முன்னிட்டு மலிவில் தான் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கணும். வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நாங்கள் இதில் காட்டுறோம். நீங்கள் வந்து தேவையானதில் வந்து எடுத்துக்கொள்ள இருக்கும். அண்ட் எல்லாமே ஒரு மலிவான விலையில தான் கொடுத்து கொண்டிருக்கோம்.
அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் கடைகளை காட்டி கொண்டு போகிறோம். மணிக்கடையில் நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் மியூசிக் மூலம் உங்களுக்கு போட்டு காட்டுறோம், பார்த்து கொள்ளுங்க.
அண்ணா, இவர்கிட்ட விளையாட்டு ஜாமான் நூறுரூவால இருந்து இருக்கா. டிக்டாக் சேனல் பேட்டி ஒன்று கொடுங்க. ஓ.
வருவாங்க வருவாங்க, இதை பார்த்தா வருவாங்க, கட்டாயம் வருவாங்க. நல்ல ஒன்று ஃபோட்டோ வாங்கிக்கலாம். ஆ அது லேட் ஆயிடும் லேட் ஆயிடும்.